அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்கள் இனிய வணக்கங்கள். ஆற்றுல மீன் பிடிக்கலாம் வாங்க.
ஆற்றுல பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி கொடுக்குறாங்க.
ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி கொடுக்குறாங்க காவேரி ஆற்றுல.
வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக போகுது பாருங்க காவேரி ஆற்றுல.
கொடுமுடியாறு காசிபாளையத்துக்கு பக்கத்தில்.
கொடுமுடி டு ஈரோடு போகிற ரோட்டில் ரயில்வே கேட் ஒன்று இருக்குது. கொடுமுடியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு ஈரோடு போகிற ரோட்டில்.
மலாவளையம் மலாவளையம் ஊட்டி மலாவளையம்
என்ன ஊர்? மலையம்பாளையம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இடம்.
காவலாட்டம்.
இங்கே தானுங்க
எல்லாம் வந்து எல்லாம் வாங்கிக்கலாம். மீன் நல்லா பிடிச்சி கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போகலாங்க.
காவேரி ஆற்றுல உயிரோட மீன், பெரிய பெரிய மீன் பிடிச்சி கொடுக்குறாங்க.
ஃப்ரெஷ்ஷாக மீன்.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கொள்ளலாம். உயிரோட ஃப்ரெஷ் மீன் வாங்கிக்கலாம். தண்ணி வேறு ஃபுல்லாக போகுது.
தண்ணி நல்லா போகுது.
காவிரி கரை கடல் மாதிரி இருக்குது பாருங்க காவேரி ஆறு.
அழகா இருக்குது பாருங்க, இப்படி அழகா பாருங்க. மக்கள் எத்தனை பேர்ல வாங்குறாங்க மீன்.
மக்களெல்லாம் மீன் வாங்கி சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உயிரோட மீன் ஆற்றுல பிடிச்சி கொடுக்குறாங்க.
இதோட பிடிச்சி சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
தேவைங்கிறவங்க தேவையானவங்க வாங்கிக்கலாம்.
பக்கத்தில் கணபதி கன்னிமார் கௌசி அண்ணன் கோயில், காரணம்பாளையம். ஊர் பேர் காரணம்பாளையம்.
இந்த இடத்துக்கு பேர் காரணம்பாளையம்ங்க. கொடுமுடி டு ஈரோடு ரோட்டில் இருக்கிற காரணம்பாளையம் என்ற இடத்துல தான் இந்த மாதிரி உயிரோடு மீன் பிடிச்சி கொடுக்குறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை
கோயில் பாருங்கள், விநாயகர் கோயில், ஆற்றங்கரையில் விநாயகர் டெம்பிள். இந்த வலையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, மீன் பிடிக்கிற வலை, பரிசல்.
ஆமாங்க.
பூனைக்குட்டி பாருங்க, மீன் கிடைக்குமான்னு வருது பாருங்க. ஆற்றுமேட்டில் ஒரு பூனைக்குட்டி.
எல்லாம் மீன் சாப்பிட்டு வளருது.
எல்லாம் மீன் சாப்பிட்டு வளர்ந்துருது.
பூனைக்குட்டி நிறைய இருக்குதுல்ல, மீன் சாப்பிட்டு வளர மாட்டா.
நிறைய பூனை இருக்குதா?
அதுவும் நம்ம நிறைய தூக்குது.
ஓஹோ.
வேளாங்க வேளாங்க.
இதை பாருங்க, விலாங்கு மீன் பாருங்க, பாம்பு
ஆ காட்டுங்க.
அழகா எப்படி
இருங்க இருங்க
மாதிரியே இருக்குது.
இருக்குது.
இருங்க இருங்க, இன்னும் பெருசு இருக்குதாங்க.
இன்னும் பெருசெல்லாம் இருக்குதுங்க.
அதான் பெருசு பெருசா வளர்த்துறதுக்கும் வாங்கலாம், சாப்பிட்றதுக்கும் வாங்கிக்கலாம்.
ஆ சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கலாங்க.
ஆ
எல்லா நாளும் இங்கே இது மீன் பிடிச்சி கொடுப்பாங்களா?
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி சரி,
டெய்லியும் கொடுக்குறாங்க.
விலாங்கு மீன்.
டெய்லியுங்களா?
ம் டெய்லியும் கொடுக்குறாங்க. ஆ சரிங்க.
சரிண்ணா, நன்றி.
ஆ.
இல்லை பாருங்கள், விலாங்கு மீன் சுத்தப்படுத்துகிறாங்க பிடிச்சி.
என்ன பாருங்க எப்படி சுத்தம் பண்றாங்க. பெரிய பெரிய மீன்லாம் இருக்க மாட்டா.
ம் ஆ கோழியெல்லாம் பாரு, மீன் குஞ்சு பிடிக்கிறதுக்காக வந்திருக்குது கோழி, காக்கை.
ம் ம். எல்லாம் இங்கேயே வளர்றதாட்டா. இப்படி உரைச்சா போயிருமா ஏனுங்க?
ஆ
இப்போ கொண்டு போனா இல்லை விழா மீன் பாருங்க எப்படி உரைக்கிறாங்க.
3 கிலோ 1, 2 கிலோ 1 போட்டு கொடுத்துருங்க.
அங்கே பாரு மீன் எப்படி பிடிக்கிறாங்க. இந்தா பிடிச்சிட்டாங்க பாருங்க.
மீன் பிடிச்சிட்டாங்க. ஆ
பிடிச்சிட்டாங்க பாருங்க.
பிடிச்சிட்டாங்க. இதை பிடிச்சி பிடிச்சி போடுறாங்க பாரு.
தங்கராசா பாறை 3 கிலோ 1, 2 கிலோ 1, 5 கிலோ கொடுத்துட்டு கடைக்கு. 3 கிலோ 1, 2 கிலோ 1 சொல்லிருங்க.
உயிரோட பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி எடை போட்டு கொடுக்குறாங்க. விதவிதமான மீன்கள், விலாங்கு மீன், பாறை மீன். தண்ணி ஆர்ப்பரித்து ஓடுது பாருங்க காவேரியில். சுத்தப்படுத்துகிறார்கள் மீன். பரிசல் பாருங்க, பரிசல். எங்கப்பா தண்ணி பாருங்க எப்படி நுர போட்டு ஓடுது.
சரி, இப்பதான் என்ன மீனை மாத்திக்கலாம் மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிட்டீங்களா மீன்?
ஆ சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். வாங்க, மீன் இங்கே இருக்குது, உயிரோட மீன்.
ஒன்றும் பண்ண முடியாது.
பெரிய வீடியோ தானே?
பெரிய வீடியோ தான்.
ஆ சொல்லுங்கள்.
உயிரோட மீன் பிடிச்சி தர்றாங்க.
ஆ
இங்க வந்து ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்றது?
விதவிதமான மீன்கள் நிறைய இருக்குது.
அப்புறம் கத்தி போய் எடுத்தாரு சொல்லி நீ தான் சண்டை பிடிச்ச.
மத்தி மீன், பாறை மீன், நமக்கு தேவையான மீனை வாங்கிக்கலாம், உயிரோடு வாங்கிக்கலாம்.
போய் எடுத்தா அந்த ஐயனா அப்புறம் என்ன இப்ப மீன்
எந்த இடம்
சுத்தப்படுத்தி கொடுக்குறாங்க.
போட்டாகணுமில்ல, நின்றுகிட்டு இருக்கிறாங்க வெயிட்டிங்ல.
இது? எந்த இடம்னு சொல்லிடுங்க.
இது இடம் சொல்லிட்டு
ஆ அங்கேருந்து வர போகிறீங்களா?
ஆ, எவ்வளோப்பா மீன்?
கிலோ 200 ரூபாய்ங்கண்ணா.
கிலோ 1000 கம்மியாக தர மாட்டியா?
கம்மியாக இல்லைங்கண்ணா, மீன் கிடைக்க மாட்டேங்குதாண்ணா. 200 ஜிலேபி இருக்குது.
ஆ ஆ ஆ, சரி சரி, அது வாங்க.
மீன் தான் நிறையா இருக்குது பாருங்க. மீனை
இல்லை
ஒரு உயிரோட ஒரு மீன் எடுத்து விடாது.
வாங்கிக்கலாம்.
இதை சுத்தப்படுத்தி கட் பண்ண மீன்கள்.
ம்.
இது என்ன பாறை மீனா? என்ன மீன்?
இது ஜிலேபிங்க.
ஜிலேபி மீன்.
அப்படின்னா அப்படியே சரி இப்போ தான் நம்ம மாற்றிக்கலாம் போனா வயசாகி போச்சு, இனிமே மாற்ற முடியாது. இங்க வாரு, அப்படி என்ன சொல்ற அப்படின்னு.
எல்லாம் நீங்களே எந்த ஊருமா?
என்னங்க, நாங்க கருவலாம்பாளையம் காரணம்பாளையங்க.
நீங்களே எந்த ஊர்? ஆ, இதே மீன் தொழிலாக தான் செய்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, இதே வேலை தானுங்க.
ஆ,
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
காரணம்பாளையம் டேம்.
காரணம்பாளையம்.
காரணம் போய் வணக்கம்.
காரணம்பாளையம் அணைக்கட்டு.
ஆ
இங்கே தான் தடுப்பணை.
தடுப்பணை தடுப்பணை
இங்கே தான் உயிரோட மீன்.
ஆ, இந்த கவரில் போட்டு முடிச்சு விட்ருக்கண்ணே.
ஒரு உயிரோட மீன்,
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, மீனும் நல்லா இருக்கும்.
உயிர் மீன்.
ம்.
எப்போ வேணாலும் வரலாம்.
இது யூடியூப்மா, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ சரி.
ம்
மீன் எப்பவுமே மீன் கிடைக்குங்க,
ம்
எப்போ வந்தாலும் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும்.
மீன் தான் கிடைக்கும். ஜிலேபி, லோகு, கட்லா, வாழை, கெளுத்தி எல்லா மீனுமே கிடைக்குங்க.
ம் ம்.
விலாங்கு ஜிலேபி கிலோ 200 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரையிலும் கொடுப்பாங்க.
இது ஜிலேபி எவ்வளவு? ஆ ஆ, லோகு?
லோகு வந்து கிலோ 250க்கும் கொடுப்பாங்க, 220க்கும் கொடுப்பாங்க.
கட்லா?
கட்லாவும் அதே ரேட்டு தானுங்க, 250லேருந்து 220.
ஆ,
கட்லாவும் லோகும் ஒரே ரேட்டு தான்.
வேளாண் கிலோ 400 ரூபாய்ங்க.
வேளாங்கு கிலோ 400 ரூபாய்ங்க. வாழை கிலோ 200 ரூபாய்ங்க.
அதெல்லாம் இங்கே கிடைக்குதா?
ம்,
அது எல்லாமே இப்போ போட்டணுங்க.
ஆ
விலங்கு பாம்பு மாதிரியே இருக்குது.
ஆ
அதான் 400 ரூபா ரேட் அதிகம்.
ஆ,
ஏ வெயிடா,
அப்படியே எடுத்து வாங்க.
சீக்கிரம் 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 அந்த அரியை போட்டுமா என்ன வந்துட்டு.
அப்படியே பாய். எவ்வளோ தம்பி?
கடைசியாக கொண்டு போகலாமுங்க.
ஆனால் 440
ரோஸ்ட் மட்டுங்களா?
440? குறைச்சி கொடுக்க மாட்டேயா?
குறைச்சி கொடுக்குறேன். மீன் கிடைக்க மாட்டேங்குங்கண்ணா, அதனால தாங்கண்ணா.
தண்ணி வடிஞ்சுன்னா அதான் நான் சொன்னேன் 150 ரூபா வந்து 200 ரூபா வந்து நேரத்துக்கு போனால் மீன் எப்படி கிடைக்குதோ அப்படி அதுக்கு மாதிரி சமயம் மாதிரி.
சரியா பண்ணு.
நாங்கள் பாருங்கள் மீன் வாங்கிட்டோம், உயிரோட மீன். அது இல்லாத சுத்தப்படுத்தின மீன் எல்லாம் வாங்கிட்டோம். இனி கிளம்புறோங்க. உங்களுக்கு தேவையான வந்து இங்கே காரணம்பாளையம் வந்து மீன் வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ் மீன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கோழி பாருங்க, அழகான காவிரி கரை ஓரம், செழிப்பான பசுமையான பூமிகள் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சரி, நாங்கள் போய் வர்றோம். வாழ்க வளமுடன். நீங்கள் ஒரு நாளைக்கு இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இங்கேயே பொரித்து கொடுக்கறதுக்கும் கடையில் இருக்குது. வேணால் வீட்டுக்கு வேணாலும் கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். பசுமையான பூமிகள். நன்றி, வணக்கம்.